இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய கிராம பஞ்சாயத்துகள் அரசியலமைப்பில் சேர்க்கப்படாததுக்கு முன்னாடியே பல அரசியல் தலைவர்கள், பல பிரதமர்கள் ஆட்சி காலத்தில் பல கமிட்டிகள், குழுக்களை அமைச்சாங்க. அப்போது ஒரு ஒரு குழுக்களும் தங்களோட அறிக்கைகளை சமர்ப்பித்து அந்த குழுக்கள் தங்களோட பரிந்துரைகளை அரசாங்கத்துக்கு கொடுத்தாங்க. அப்படி எந்த குழுக்கள் எந்த காலகட்டத்தில் தொடங்கப்பட்டது, அந்த குழுக்கள் என்னென்ன பரிந்துரைகளை கவர்மெண்ட்க்கு கொடுத்துச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக நம் நம் இந்திய நாட்டோட முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு இந்த கிராம பகுதியில் இருக்கக்கூடிய முன்னேற்றத்துக்காக ரெண்டு திட்டங்களை அறிமுகப்படுத்தினார். சமூக மேம்பாட்டு திட்டம், சமூக அபிவிருத்தி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில். திரும்பவும் அவரே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா தேசிய விரிவாக்க பணிகள் அல்லது தேசிய நீட்டிப்பு சேவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, இந்த ரெண்டு திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஆனால் இந்த ரெண்டு திட்டங்களும் சரியாக வெற்றி பெறலை. அதுக்கப்புறம் அவர் பல கமிட்டிகளை உருவாக்க ஆரம்பிக்கிறார். பஞ்சாயத்து ராஜ்யம் தொடர்பாக முதல் முதல்ல அமைக்கப்பட்ட குழு கமிட்டி அப்படின்னா இந்த பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி தான். ஓகேயா? இந்த கமிட்டியை எதுக்காக ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா, ஜவஹர்லால் நேரு ரெண்டு திட்டங்களை அறிமுகப்படுத்தினார் இல்லையா, சமூக மேம்பாட்டு திட்டம், தேசிய விரிவாக்க பணிகள் திட்டம். அந்த ரெண்டு திட்டங்களோட குறைபாடுகளை ஆராய்ஞ்சு கிராம பகுதிகளை முன்னேற்ற என்னென்ன பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பல்வந்த் மேத்தா கமிட்டி ஆரம்பித்தாங்க. ஓகே, இந்த பல்வந்த் மேத்தா கமிட்டி ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அமைக்கிறாங்க. அந்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நவம்பரில் தங்களோட ரிப்போர்ட் அறிக்கையை சப்மிட் பண்ணுறாங்க. இந்த ரிப்போர்ட்டை நேஷ்னல் டெவலப்மெண்ட் கவுன்சில், அதாவது என்டிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ஏற்றுக்கிறாங்க. ஓகே, அப்படி இந்த குழு என்னென்ன பரிந்துரைகள் பண்ணாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஜனநாயக அதிகார பரவலாக்குதல். ஜனநாயக அதிகார பரவலாக்குதல் அப்படின்னா அதிகாரம் ஒரு சில மேல்மட்டத்தில் மட்டும் குவிஞ்சிருக்கிறத தடுக்கிறது தான் இதோட முதல் நோக்கம். ஓகேயா? இந்த குழு மூன்று கட்டமாக பஞ்சாயத்து ராஜ்ய முறையை உருவாக்க பரிந்துரை செஞ்சாங்க. முதல்ல கிராம அளவு கிராம பஞ்சாயத்து, வட்டார அளவில் மாவட்ட பஞ்சாயத்து ஒன்றியம் அல்லது பஞ்சாயத்து சமிதி, மாவட்ட அளவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இதை ஜில்லா பரிஷத் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவிலேயே பஞ்சாயத்து ராஜ்யம் அமைக்க முதல் முதல்ல பரிந்துரை செய்த குழு என்னன்னு கேட்பாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். அந்த குழுவோட பேர் பல்வந்த் ராய் மேத்தா குழு. ஓகே, இந்த குழு சமர்ப்பிக்கப்பட்ட இந்த குழுவால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை தானே சொல்கிறோம் அப்படின்னா பஞ்சாயத்து ராஜ்யத்துக்கான மகா சாசனம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேயா?
இந்த குழுவோட பரிந்துரையை அக்செப்ட் பண்ணி தான் ஜவஹர்லால் நேரு அக்டோபர் ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நகவூர்ன்ற டிஸ்ட்ரிக்டில் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பஞ்சாயத்து ராஜ்ய முறையை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. பஞ்சாயத்து ராஜ்ய முறை இன்ட்ரடியூஸ் பண்ண பரிந்துரை செய்த குழு என்ன அப்படின்னா பல்வந்த் ராய் மேத்தா குழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஜனவரியில் ஆரம்பிக்கப்பட்ட குழு. இதுதான் இதில் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய important information. First first panchayat ராஜ்ய முறை எங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னா ராஜஸ்தான் நகவூர் மாவட்டம். அதுக்கப்புறம் இதை ஆந்திரா, பஞ்சாப், தமிழ்நாடு மாநிலங்கள்லையும் அறிமுகப்படுத்தினாங்க. ஆந்திரா, பஞ்சாப், தமிழ்நாடு ஏபிடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேயா? இந்தியாவில் இப்போது தொண்ணூறு சதவீத மக்கள் பஞ்சாயத்து ராஜ் ராஜ்ய முறைக்கு அடாப்ட் ஆகிட்டாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அப்புறம் இவ இந்த பஞ்சாயத்து ராஜ்ய குழுக்களோட செயல்பாடு வந்து சிறப்பானதாக இல்லை. அதனால திரும்பவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அசோக் மேத்தா கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு யாரோட கவர்மெண்ட்ல அப்படின்னா மொரார்ஜி தேசாய் ஜனதா அரசாங்கம், அவங்களால தான் இந்த அசோக் மேத்தா கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் உருவாக்குறாங்க. இந்த கமிட்டி ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுல நூற்றி முப்பத்தி ரெண்டு பரிந்துரைகளை அரசுக்கிட்ட சப்மிட் பண்ணுறாங்க. ஓகே, இந்த குழு மூன்று அடுக்கு பஞ்சாயத்து ராஜ்ய முறைக்கு பதிலாக ரெண்டு அடுக்கு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை செய்கிறாங்க. இவங்க மண்டல பஞ்சாயத்து, அதாவது பல கிராமங்கள் இணைந்து இருக்கக்கூடிய மண்டல பஞ்சாயத்து ரெண்டு அடுக்கு பஞ்சாயத்து முறையை அசோக் மேத்தா கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அமைக்கப்பட்ட குழு ரெண்டு அடுக்கு பஞ்சாயத்து முறையை அறிமுகம் செய்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன கமிட்டி அமைக்கிறாங்க அப்படின்னா தன்வாலா கமிட்டி. அதே வருஷத்துல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மாவட்ட அளவில் திட்டமிடுதலுக்கு பதிலாக ஊராட்சி ஒன்றிய அளவு, அதாவது வில்லேஜ் லெவல்லே நம்ம பிளானிங்கை உருவாக்கலாம் அப்படின்னு பரிந்துரைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு ஊராட்சி பகுதிகளில் நிதி நிதி சம்மந்தப்பட்ட எந்த விஷயங்கள் இருந்தாலும் அது உள்ளாட்சி அமைப்புகளோட கட்டுப்பாட்டிலே இருக்கணும், அவங்களோட பங்களிப்பு அதிகமாக இருக்கணும் அப்படின்றாங்க. யார்? தன்வாலா கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. நெக்ஸ்ட் சிஹெச் அனுமந்த்ராய் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் உருவாக்குறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மாவட்ட திட்டமிடுதல் பற்றி பரிந்துரை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Next G V K Rao குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. இந்த குழுவில் ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா இந்த குழு யார் அமைக்கிறாங்க அப்படின்னா மத்திய திட்டக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் அமைக்கிறாங்க. இந்த திட்டக்குழு வந்து கிராம மேம்பாடு, வறுமை ஒழிப்பு திட்டங்கள் இதை பற்றின பரிந்துரைகளை சமர்ப்பிக்கிறாங்க.
இந்த குழு சொல்லப்படுற முக்கியமான பரிந்துரை என்ன அப்படின்னா, உள்ளாட்சிகளுக்கு நம்ம அதிகாரம் கொடுக்கறது மூலியமா அதிகாரம் பரவலாக்கப்படும், உள்ளாட்சி அமைப்புகளும் அவங்களுக்கு தேவையான அதிகாரம் கிடைக்கும், அப்போதான் உள்ளாட்சி அமைப்புகளோட அந்த சிஸ்டம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. ஓகே, பஞ்சாயத்து ராஜ்ய அமைப்பில் ஜனநாயகத்துக்கு பதிலாக அதிகா அதிகார வர்க்கத்தோட தலையீடு இருந்துச்சு அப்படின்னா அவை வேறற்ற புற்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழு சொல்கிறாங்க. இந்த கோட்டை ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் எல் எம் சிங்வி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இந்த குழுவை எந்த கவர்மெண்ட் அமைக்கிறாங்க அப்படின்னா ராஜீவ் காந்தியோட கவர்மெண்ட் தான் அமைக்கிறாங்க. இதோட டெஃபினேஷன் அப்படின்னா லக்ஷ்மிமால் சிங்வி கமிட்டி அப்படின்றாங்க. இந்த குழு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜனநாயகம் அதோட மேம்பாட்டுக்காக பஞ்சாயத்து ராஜ்ய அமைப்புகளை நம்ம வலிமைப்படுத்தணும் அப்படின்றாங்க. நியாய பஞ்சாயத்துகளை உருவாக்கணும் அப்படின்றாங்க. பஞ்சாயத்து ராஜ்ய அமைப்புக்கு ஒரு அரசியலமைப்பு அந்தஸ்து, இதுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட எந்த குழுவும் அரசியலமைப்பு அந்தஸ்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவே இல்லை. அப்போது பஞ்சாயத்து ராஜ்ய அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு அந்தஸ்து கொடுக்க சொல்லி பரிந்துரை செய்த முதல் குழு இந்த எல்வி எல்எம் சிங்வி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு தான் அரசியலமைப்பு அந்தஸ்து வழங்க சொ சொல்லி பரிந்துரை செய்த முதல் குழு. ஓகே, பஞ்சாயத்து ராஜ்ய அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு அந்தஸ்து இவங்க தான் வழங்க சொன்னாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? இவங்களோட பரிந்துரையை ஏற்று ராஜீவ்காந்தியோட கவர்மெண்ட் நைன்டீன் எயிட்டி நைனில் கொண்டு வரப்பட்ட அறுபத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம், அதாவது சிக்ஸ்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட். ஓகே, இதில் லோக்சபாவில் இந்த சட்ட திருத்தம் நிறைவேற்றப்பட்டாங்க. ஆனால் ராஜ்யசபாவில் இந்த சட்ட திருத்தத்தை ஏற்றுக்கலை.